மனிதன் இறந்த பிறகு அவனது ஆன்மா உடலை விட்டு வெளியேறும். ஆனால் சில ஆன்மாக்கள் இம்மூலத்தை விட்டு செல்ல மறுக்கின்றது. ஏன் தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையின் மீது வைத்திருக்கும் பாசம், ஆசை, முடிக்கப்படாத விருப்பம், இதுதான் ஜீவித பாசனம். இதை பற்றி கருட புராணம் என்ன சொல்கிறது என்பதை இப்போது இந்த பதிவில் நாம் காண்போம். ஒரு மரண பாசம். ஒரு பெண் ரேவதி, இருபத்தி எட்டு வயது, திடீர் மாரடைப்பால் இரவில் உயிர் இறக்கிறாள். அவளுக்கு வாழ்க்கை பூர்த்தியடையவில்லை. தங்கையின் திருமணம், தாயாருக்கு வீடு கட்டும் ஆசை ஏதும் நிறைவடையவில்லை. ஆனால் உடல் போனாலும் உயிர் அந்த வீட்டை விட்டு செல்ல மறுக்கிறது. வீடு முழுக்க சத்தமில்லாத நடை, மின்சாரம் தானாக போவது, பூஜை அறையில் தீய வாசனை. இது யாருடைய சத்தம்? கருட புராணம் சொல்கிறது, உயிர் உடலை விட்டு பதிமூன்று நாட்கள் வரை இம்மூலத்தில் சுற்றி இருக்கிறது. ஆனால் பாசம், ஆசை, இன்ப வஞ்சனை, கோபம் இவை நீங்காமல் போனால் அந்த ஆன்மா மறுபிறவியை நோக்கி பயணிக்க முடியாது. அந்த ஆன்மா இடைநிலை பிரேத்மாவாக மாறும். அதனால் பயணம் நிறுத்தப்படுகிறது. ரேவதியின் தங்கை திருமணத்திற்காக வருகிறாள். வீடு முழுக்க பிரசன்னமாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சோகம் உளறிக்கிட்டு இருக்கிறது. வீட்டில் இருந்த பூக்கள் காய்ந்து போகின்றன. சுவற்றில் அவளது புகைப்படம் விளக்கிறது. ஒரு நாள் பூஜையின் நேரத்தில் ஒரு குரல் கேட்கிறது. நான் போகல, என் பாசம் இன்னும் போகவில்லை. ஒரு ஸ்தல அறிஞர் அந்த வீட்டுக்கு வருகிறார். அவர் சொல்கிறார், அவளுக்கு ஜீவித பாசம் வந்திருக்கிறது. இந்த வீட்டை விட்டு செல்லாமல் சுற்றி கொண்டு இருக்கிறாள். உங்கள் குடும்பம் ஒரு சில காரியங்களை முடிக்க வேண்டும். அதனால் அவள் இங்கேயே தங்கி கொண்டு இருக்கிறாள்.
ஆன்மா எப்போது அமைதி அடையும் தெரியுமா? கடைசி விருப்பங்கள் நிறைவேறும் போது. தாயாருக்கு வீடிய கட்டிய பிறகு, தங்கை திருமணம் முடிந்த பிறகு. திருமண நாளில் வீடு முழுக்க ஒளி, ஆனந்தம், இசை. ஆனால் நடுவில் ஒரு சின்ன காற்றழுத்தம். ஜாஸ்மின் வாசனை, சுடுகாட்டில் கடைசி தீ மூச்சு போல அவளது ஆன்மா மெதுவாக மேலெழுகிறது. கடைசியாக குரல், இப்போதான் என் பாசம் முடிஞ்சது, இப்போ நான் போகிறேன். கருட புராணம் எச்சரிக்கிறது, பாசம்தான் மறுபிறவிக்கு காரணம். உயிர் பாசத்தை விட்டொழிக்கும் போதுதான் மோட்சம் சாத்தியம். வாழ்க்கையை ஆசையின்றி வாழ்வது என்பது ஒவ்வொரு மனிதனின் கடமை. பிறப்பு இறப்பு நம் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் பாசத்தை விட்டொழிக்க முயல்வது நம் கட்டுப்பாட்டுத்தனம். பாசமே பிறவிக்கு விதை. பயனற்ற பாசம் ஆன்மாவின் பயணத்தை சிதைக்கும்.